வாய்ப்புண் குடல் புண்ணை ஆற்றி உடல் சூட்டை தணித்து மலச்சிக்கலை போக்கி மன நிம்மதியை கொடுத்து நல்ல தூக்கத்தை தர்றதுக்கான குருபாகங்களை தினம் ஒரு குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரிக்கிறத உங்கள் முன்னாடி காண்பிச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. நேற்று என்னன்னு பார்த்த குடும்ப உறவுகள், ஜெம்சியின் குடும்ப உறவுகள், இதையும் தெரிஞ்சுக்கங்க. மணத்தக்காளி, இதோ அந்த தக்காளி இலை, அதாவது அந்த கீரை மூலிகை, அதோட அதோடைய பழம் எல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி பறிச்சிருக்கிறோம். பறித்ததை நம்ம துவரம்பருப்போட பயன்படுத்துகிறோம். புளி சேர்த்தாமல் இருக்கணும், சரிங்களா? நல்லா நோட் பண்ணிங்க. புளி சேர்த்தாமல் இந்த மணத்தக்காளியை வேக வச்சு இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது சாம்பாராக மாற்றிக்கிறோம், சரிங்களா? வெறும் இந்த மூலிகையை மென்று தின்னா வயிற்றில் இருக்கிற புண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமம் கொடுக்கலாம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்லா குழைய வேக வச்சு இதில் உள்ள சத்துக்களை இங்கே பாருங்கள், மணத்தக்காளி எவ்வளோ இருக்குதுன்னு நீங்களே தெளிவாக பார்க்குறீங்க, ஓகேங்களா? ஸோ அதோடைய காம்பு, கொஞ்சம் இளந்தண்டு, சரிங்களா? அதோடைய கீரை நல்லா கொல கொலன்னு வேக வச்சு இதில் உள்ள சா மூலிகை சாற்றையும் அந்த பருப்பு துவரம் பருப்புலேயும் உள்ளே இறக்கி நல்லா மென்று எச்ச கலக்கி கூழ் மாதிரி சாப்பிடணுங்க. வழக்கம் போல் சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்துக்கு மேட்சிங்க. ஸோ இன்று மதியம் இது, நாளை மதியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம கொடுக்க போகிறோம் குருபாகங்களை நம்ம பவுனம்மாக்கு, எனக்கும் சேர்த்து தான். பவுனம்மாக்கு செய்கிறது தான் எனக்கும். நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு நம்ம உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் வாய்ப்புண் குடல் புண் ஆற்றுறதுக்கும் மலச்சிக்கலை போக்குறதுக்கும். ஏன்னா முழுதாக நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கம்மியாக இருக்குது. காரணம் பவுனம்மாவை கவனிக்கிறதுக்காகவும் பவுனம்மா அவங்களுடைய உடல் உபாதையிலிருந்து மீள்றதுக்காகவும் பெரிய அளவு ஆக்டிவிட்டீஸ் செய்யாமல் இருக்கிறனால அந்த சின்ன சின்ன மலச்சிக்கல் வரும் இல்லைங்களா? நம்ம எவ்வளவு ஹெவியாக நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த ஒர்க் பண்ணையில் போன மாதிரியே மலம் கழிக்கிறதுக்காகவும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பராமரிக்க போகிறோம் குருபாகங்களை வச்சு. தொடர்ந்து பாருங்கள். கேள்வி கேட்ட ஜெம்சியின் குடும்ப உறவுகள், இப்போது நாங்கள் சந்திக்கிற தருணத்தை எப்படி கடக்கிறோம், அதுக்கு என்னென்ன பயன்படுத்துகிறோம், வாழ்வியல் எப்படி அமைச்சுக்கிறோம்னு உங்கள் முன்னாடி தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கோம். நேரலை வைக்க முடியாது, அதனால தான் உங்களுக்காக தொடர்ந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு அப்படிங்கிறதுல வைக்கிறேன். கொஞ்சம் பொறுத்தருளுங்க. கூடிய விரைவில் நம்ம நேரலையில் சந்திப்போம், சரிங்களா? பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம்.